ஏம்மா எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்கம்மா. இதான் பெங்களூர்ல லால்பாக். இங்கே தான் இன்னைக்கு போக போகிறோம்.
தலைவரே லாலிபாப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தலைவரே. லாலிபாப்பு ரூம்ல வச்சே வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, இங்க எதுக்கு கூட்டு வந்தீரு? ஓ, இங்கதான் நல்லா இருக்குமோ?
ஏம்மா ஏட்டிக்கு பூட்டி பேசுறதையே ஒரு பொழப்பா வச்சுக்கிட்டு பேசாதீங்கம்மா. இது பார்க்குமா, பார்க்கு தெரியாதா உனக்கு? பிள்ளைங்கெல்லாம் சுற்றி பார்க்கும்ல அது. இது வந்து தாவரவியல் பூங்கா, சரியா? இங்கே நிறைய செடி கொடியெல்லாம் இருக்கும், நல்லா சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்கும், போட்டிங்லாம் போகலாம், சரியா? அதுக்கு தான் கூட்டு வந்திருக்கேன்.
தலைவரே போட்டிங்களா இருக்காக்கும்?
ஆமாம்மா, போட்டிங்லாம் இங்கே இருக்கு. அப்பன்னா ஜாலியாக இருக்குமே. முதல்ல எல்லாரும் போய் இந்த தாவரவியல் பூங்காவை நல்லா சுற்றி பாருங்க. நல்ல செடிங்கெல்லாம் வச்சுருப்பாங்க, அழகழகா இருக்கும், ரோஜா பூலாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து ஏரியில் போய் போட்டிங் போகணும், சரியா?
ஏன் அவளும் நானும் போட்டிங் போனதே இல்லை, இப்போ தான் முத தடவையா போக போறோம்.
ஏம்மா பின்னால் நிற்கிற ஆட்களுக்கெல்லாம் நான் சொன்னது கேட்டுச்சோ இல்லையோ, உங்கள் குடும்பத்தெல்லாம் சொல்லி நீங்களே கூட்டு போயிருங்கம்மா. எல்லார்ட்டையும் போட்டு நம்மளால் ஆவியை கொடுத்து கத்த முடியாதும்மா. உங்கள் ஊருக்காரங்க கிட்ட நான் கத்துறதெல்லாம் எனக்கு நடக்காத காரியம். கத்தி கத்தி எனக்கு தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போச்சு. நீங்களே உங்கள் வீட்டு பிள்ளைங்க கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போயிருங்கம்மா, சரியா? நான் போய் என் குடும்பத்தை பார்க்கேன்.
தலைவரே அதான் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நாங்க எல்லார்ட்டையும் சொல்லி கூட்டிட்டு வந்துருதோம், சரியா? அந்த வாசல் அங்கே தானே இருக்கு, நான் எல்லாரையும் கூட்டு வரேன்.
சரிம்மா, நல்லா இருப்பீங்க, கூட்டிகிட்டு வந்துருங்க. ராமு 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 ராமு.
என்ன நெட்டம்மா, கூட தானே வாரேன், எதுக்கு இப்படி கத்துற?
ராமு, இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு ராமு. நான் ஏறி இதுல சறுக்கு வழுகட்டா?
எட்டி பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. இது அழகுக்கு வச்சிருக்காங்க, இது சறுக்கு வழுகிற இடம் கிடையாது.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுக்கு என்னைய ஒரு சறுக்கு கூட வழுக விட மாட்டேங்கிங்க. என்னைய ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க ராமு.
அடி பாவி, அழாத. ஒரு சறுக்கு வழுக உடலன்னு நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு அர்த்தமா? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? இது சறுக்கே கிடையாது, பூவை கொட்டி வச்சிருக்காங்க. நீ எதுக்கு மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
ராமு, நீங்க என்னைய பார்த்து என்ன நினைச்சீங்க? நான் வளர்த்தியா இருந்த உடனே நான் கல்லு மாதிரி இருப்பேன்னு நினைச்சீங்களோ? நானும் பூ மாதிரி தான் இருப்பேன். இந்த பூவே இது மேல இருந்து கொட்டும் போது நான் அழகா வழுக மாட்டேனா?
சரி போய் வழுகு, யாராவது சத்தம் போட போறாங்க. இப்ப நம்மளை புடிச்சு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள போறாங்க.
ஹே சறுக்கு சறுக்கு சறுக்கு, வழுகு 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 சர். பாத்தீங்களா பொக்கவாய் கண்ணாடி மனுஷா என்ன அழகா வழுகுன பாருங்க.
சரி நெட்டம்மா, போதும். ஆசைக்கு ஒரு தடவை வழுகிட்டு இல்ல, அந்த சைடு போவோமா?
ஆ ஓகே ஓகே, போலாம் போலாம்.
எம்மா, இவ என்ன சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா? இவளை வச்சுட்டு இந்த இடத்த பூரா நான் எப்படி சுத்தி பார்க்க போறேன்?
இந்த மர வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மேல உட்காந்து பார்த்தா எல்லா கார்டனும் ஃபுல்லா தெரியுது.
சே, இந்த சிம்ரன் எங்க போனானே தெரியல. அவளை தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏ ஆரஞ்சு மண்டையா, நான் இங்கே தான் இருக்கேன்.
சத்தம் மட்டும் வருது, ஆளை காணும்.
ஏ ஆரஞ்சு மண்டையா, மேல பாரு.
ஏய் சிம்ரன், நீ இங்கேயா இருக்க?
ஆமா ஆமா, இங்க ஜாலியா இருக்கு, நீ வாரியா?
வாரேன். அதை விட வேற என்ன வேலை எனக்கு? இந்த வந்துட்டேன்.
மேலே ஏறி வா, அங்க ஒரு கயிறு தொங்குது பாரு, அதுல ஏறி வந்துரு.
ஆ வாரேன் வாரேன்.
ஆரஞ்சு மண்டையா, இந்த இடம் நல்லா இருக்குல்ல? இங்க இருந்து பார்த்தா எல்லா இடமும் தெரியுது பாரு.
ஆமா சிம்ரன், நல்லா இருக்கு. யாத்தாடி, எங்க அம்மா அங்க நிக்காக பாரு. சிம்ரன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிங் போவோமா?
ஆ போலாம் போலாம், எனக்கு போட்டிங் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னால வயிறு ரொம்ப பசிக்கி, சாப்பிட என்ன வாங்கி தர போற?
என்னது வேணாலும் கேளு. இந்த மாசம் சம்பளத்தை நேத்து தான் தலைவர் கொடுத்தாரு, ஊர்ல வச்சு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு எதுனாலும் வாங்கி தாரேன்.
ஆ ஆட்டோ ஆட்டோ. ஐ வாத்து, இங்க நிறைய வாத்து இருக்கே, வாத்து மேல ஏறி சவாரி பண்ணுவோமா? ஐ நல்ல புஸ்கு புஸ்குன்னு இருக்கே, வாத்து என்ன அழகா செஞ்சு வச்சிருக்காங்க. நம்ம வீட்ல இப்படி ஒண்ணு செஞ்சு வச்சா நல்லா ஆடிட்டு கிடக்கலாமே. கொஞ்சம் எனக்கு கூட பின்ன தெரியும் இந்த வாத்து எப்படி செஞ்சிருக்காங்கன்னு பார்த்து நம்மளும் வீட்டுல போய் நாலஞ்சு செஞ்சு வச்சிடணும். எல்லா அவளும் வந்தாளுங்கன்னா அவளுகளை வாத்து மேல ஆட விட்டுட்டு துட்டு வாங்கிடணும். நல்ல டிக்கெட் போட்டு நல்லா வியாபாரம் பண்ணலாம். ஏன் மாவன் எங்க போய் தொலைஞ்சான்? ஆளையே காணுமே. மவனே ஆரஞ்சு மண்டையா, மவனே ஆரஞ்சு மண்டையா, எங்கெல்லாம் போய் தொலைஞ்ச? ஆரஞ்சு மண்டையா, உங்க மம்மி தேடுறாங்க.
சும்மாரு சும்மாரு சொல்லி கொடுத்துறாத.
ஆ சரி. ஏன் பங்கஜம், ஏன் மவனை பாத்தியா? இல்லையேட்டி பாக்கலையே. தருதல பையன் எங்க போய் தொலைஞ்சானோ? இருக்கட்டும், இன்னைக்கு அவனுக்கு காலை ஒடிச்சிருதேன்.
நல்ல வேளை எங்க அம்மா என்னைய பார்க்கல.
எங்க போயிருப்பான்? அந்த குதிரவால் கறி கூட தான் சுத்திக்கிட்டு இருப்பான். இன்னைக்கு பார்த்து அவன் குதிரவாலை வெட்டி தூர வீசிடணும். இவன் காலை உடச்சி அடுப்புல வச்சிடணும். என்ன ஆரஞ்சு மண்டையா, உங்க மம்மி இவ்வளவு டெரரா இருக்காங்க?
ஆமா சிம்ரன், எனக்கும் எங்க அம்மாவை பார்த்தா பயமா இருக்கும்.
நீ நல்ல பையன் தானே, பிறவு எதுக்கு உங்க அம்மா இவ்வளவு கோவப்படுறாங்க?
யாருக்கு தெரியும்?
சரி போர் அடிக்கி, கீழே இறங்கி போகுமா?
சரி வா, அங்க ஒரு ஐஸ்கிரீம் கடை பார்த்தேன், உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தாரேன் வா.
ஐ ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சீக்கிரம் வா, எனக்கு நாலு வாங்கித்தா.
ஆ சரி, வாங்கி தாரேன்.
எம்மா, இந்த பூலாம் பாத்தியா என்ன அழகா இருக்கு பாரு. யாத்தாடி, ரோஜா பூலாம் அழகா இருக்கே. ஆமா ராதா, ரோஜா பூ சூப்பரா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கே. நம்ம வீட்ல இத மாதிரி செடி இருந்துச்சுன்னா தினம் தலையில ஒண்ணு வைக்கலாம். நம்ம வீட்லயும் செடி இருந்தா என்ன, நம்ம எங்க போய் வாங்கிக்கிட போறோம்? நம்ம ஊர்ல இந்த மாதிரி அழகழகா செடி கிடைக்காதே, இங்க இருந்தே நம்ம எடுத்துட்டு போயிருவோம். எத்தே, இந்த செடியெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது, இதெல்லாம் அழகுக்கு வச்சிருக்காங்க, சத்தம் போடுவாவோ. ஏல பிரபு, உனக்கு ஒண்ணும் தெரியாது, இதெல்லாம் எடுத்துட்டு போக சொல்லி அங்க போர்டு வச்சிருக்காங்க, அத்தை பார்த்தேன். அப்படியா ராதா, போர்டு வச்சிருக்காங்களாக்கும்? இல்ல செல்வி, மெதுவா பேசு, இந்த பயல்களுக்கு கேட்டுற போது. போர்டெல்லாம் ஒண்ணும் வைக்கல, எனக்கு இந்த தொட்டி வேணும், நான் தூக்கிட்டு போப் போறேன். அதனாலதான் இவனுகிட்ட சும்மா சொன்னேன். இந்த பயல்களுக்கு என்ன தெரியவா போகுது? எடுத்துட்டு போனா எதுவும் பிரச்சனை வராதே. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, இங்க யாரையுமே ஆளை காணும், இன்னைக்கு கூட்டம் வேற இல்ல, நம்ம நல்லா எடுத்துட்டு போலாம். செல்வி பாத்தியா, எனக்கு இந்த ஆரஞ்சு கலர் பூவும் ரோஸ் கலர் பூவும் வேணும். எனக்கு இந்த மஞ்சள் கலர் பூவு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வீட்ல கொண்டு வச்சா செடி அழகா பூ பூக்கும், பூத்து குலுங்கும், அழகா இருக்கும். என்ன அழகா இருக்கும் தெரியுமா? மஞ்சள் கலரு, ஆரஞ்சு கலரு, ரோஸ் colour, எல்லா கலர்லயும் பூ பூக்கும், பாக்குறவளுக்கெல்லாம் கண்ணு அவிஞ்சு போயிரும். எனக்கெல்லாம் இந்த மஞ்சள் கலர் ரோஸ் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை பார்த்துக்கோ, அது கிடைக்கவே மடக்கி. கிடைச்சாலும் ரெண்டு நாள்ல காஞ்சி போயிருது. நானும் வாங்கி வாங்கி வச்சு பார்க்க காஞ்சி காஞ்சி போயிருது. உனக்கு தெரியாது செல்வி, இதெல்லாம் துட்டு கொடுத்து வாங்கி வைக்க கூடாது. நீ எதுக்கு துட்ட வம்பாக்கிட்டு கிடக்க? இங்க இவ்வளவு செடி இருக்குல்ல, நாம ரெண்டு செடி தூக்கிட்டு போனா யாருக்கு தெரிய போகுது? அதுவும் கரெக்ட் தான் ராதா. ஏலே மணி, பிரபு, இந்த செடியில நல்ல பூ பூக்கும்ல, நம்ம டீச்சருக்கு எடுத்துட்டு போய் கொடுப்போம்ல. ஆ சரி சரி, தினம் காலையில வரும்போது ஒரு பூ கொண்டு வந்துரு, டீச்சருக்கு கொடுப்போம்ல. நானும் எங்க வீட்ல இருந்து பூ பறிச்சுட்டு வருவேன், டீச்சருக்கு கொடுப்பேன். ஏ பயலுகளா, பூ மேல கைய வைக்க கூடாது, அத்தைக்கு கோவம் வந்துரும். ஏம்மா சீக்கிரம் இந்த பூ செடியை கொண்டு போய் நம்ம பஸ்ஸுக்குள்ள ஒளிச்சு வச்சிட்டு வாமா, அடுத்து எல்லாரும் போட்டிங் போப் போறாங்க, சீக்கிரம் போ. ஆ சரி மவனே, நீ போய் போட்டுக்கிட்டு நில்லு, அம்மா ஒரு நிமிஷத்துல ஓடி போய் செடியை ஒளிச்சு வச்சிட்டு வந்துருதே. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், மாலா வந்து விட்டாள், மாலா வந்து விட்டாள். ஐ மாலா இங்க என்ன செய்றா? ஓ இங்க படுத்து கிடக்கணும் போல, நல்லா இருக்குமே. பூ மேல படுத்தா நல்லா பஞ்சு மாதிரில இருக்கும், அதான் படுத்து கிடக்கா போல. கொக்கவாய் தாத்தா, நானும் போய் மாலா கூட சேர்ந்து படுக்க போறேன்.
ஏட்டி கிறுக்கச்சி, பூவெல்லாம் அழகுக்காக வச்சிருக்காங்க, இங்கெல்லாம் போய் படுக்க கூடாது டீ. கேனச்சி மாதிரி என்னத்தையாவது பண்ணிட்டு கிடக்காத. அவ தான் ஒரு பைத்தியக்காரி, பூ மேல படுத்து கிடக்கா, நீயும் போய் படுக்காத.
என் புருஷன் எவ்வளவு நல்லவரு, படுக்க போறேன்னு சொன்னோன்னு படுத்துக்கோமான்னு சொல்லிட்டாரு. சரி நம்மளும் போய் மாலா கூட சேர்ந்து படுப்போம், நல்லா இருக்குமே இந்த பூவு, பஞ்சு மெத்த மாதிரில இருக்கு. பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
விளங்கிரும். இந்த கிழவிக்கு சொன்னாலும் காது கேட்காது. நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பா. பேசாம நம்ம இடத்த காலி பண்ணி போயிருவோம். நம்மளுக்கு எதுக்கு வம்பு? நம்ம மங்கம்மா எங்க இருக்கான்னு போய் தேடுவோம். மங்கம்மா நான் வந்துட்டேன்.
ஏம்மா பொம்பளைங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பூவே எந்தன் கூந்தலில் உன்னை நான் சூடிட என்ன விலை நீ என்னிடம் கேப்பாயோ. பூவ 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 பூவே பூவ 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 பூவே.
ஏம்மா பொம்பளை, சொல்றது காது கேட்க இல்லையாமா? எந்திரிமா முதல்ல, பூ மேல போய் படுத்து கிடக்க அறிவு கட்டவளே, எந்திரி.
அண்ணாச்சி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கேன், கனவு வந்துக்கிட்டு இருக்கு. கனவுல ஜோதிகாக்கா மாதிரி நல்லா பூ கூட ஆடிக்கிட்டு இருக்கேன். என்னை வந்து தொல்லை பண்ணாதீரும், தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். பூவே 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 பூவே.
ஏம்மா எந்திரிக்கியே, போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கவா?
அடச்சி, யார்ரா இவ? கொஞ்ச நேரம் பாட்டு பாட விட மாட்டேக்கான். நல்ல என்ன அழகா இருக்கு தெரியுமா இங்க வந்து படுக்க. படுத்து பார்த்தா தானே தெரியும்.
ஏம்மா பொம்பளை எந்திரிமா, இல்லைன்னா காலைல சூடு வச்சிருவேன்.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், மாலா வந்து விட்டாள், மாலா வந்து விட்டாள்.
அட கிறுக்கு பொம்பளை, இறங்கி தொலைமா, இறங்கி எங்கிட்டாவது போ, இந்த கிழவியும் தூக்கிட்டு போ.
வழுக்க மாட்டானாச்சி, ரொம்ப கோவப்படாதீங்க, கிட்டுனி கெட்டு போயிரும்.
ஏம்மா சட்டுனி தான் கெட்டு போகும், கிட்டுனி எல்லாம் கெட்டு போகாது. கிளம்புமா முதல்ல.
ஓகே, I கோ அந்த பக்கம்.
ஏம்மா பொம்பளை, இந்த கிழவி யார் தூக்கிட்டு போவா? தூக்கிட்டு போமா.
ஹே மேன், அந்த கிழவி யாருன்னு எனக்கு தெரியாது, நீ வேணா தூக்கி தூர வீசு. பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாரும் இல்லையே.
ஏ பாட்டி எந்திரி.
இங்க வந்தாலும் பாலு பாலுன்னு கேட்டு ஏன்யா உயிரை வாங்குறீங்க? ஊருக்கு வந்த பிறகு பால் ஊத்துறேன் போ.
என்னது பாலா? கிழவி என்ன உளறிக்கிட்டு இருக்க? எனக்கு பால்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ பூ மேல இருந்து முதல்ல எந்திரி.
பாலும் கிடையாது, முட்டையும் கிடையாது, இடத்த காலி பண்ணு.
ஆட பைத்தியம் பிடிச்ச பழைய கிழவி, நான் என்ன எந்திரிக்க சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவன் என்ன பால் பாலுன்னு இருக்கா?
ஏன்டா வழுக்க மண்டையா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்துச்சுன்னா நீ என்னையவே எழுப்புவ. தூங்கும் போது என்னை எழுப்ப கூடாதுன்னு உனக்கு தெரியாது?
ஏ கிழவி தூக்கி வீசிடுவேன், எந்திரிச்சு ஒழுங்கா போயிரு.
ஆ, ஆவ், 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 ஆவ்.
ஏம்மா கிழவி உடு உடு, மண்டையை கடிக்காத, உடு உடு கிழவி உடு.
கொக்கவாய் தாத்தா எங்க நீரு போனீரு? வாரே நானும்.